உலகெங்கிலும் இருக்கும் astro divine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகிறது. இன்னும் எண்ணி ஐம்பத்தி நாலு நாள், ஐம்பத்தி நாலு நாள் தான் சார் இருக்கு. இந்த ஐம்பத்தி நாலு நாளுக்குள்ளே நம்ம புத்தாண்டு வரப்போகிறது. சரி, பழையன கழிதலும் புதியன புகுதலும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு வகையாக முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். வகையில் முக்கியமாக இந்த வருஷம் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. கடகத்தில் உச்சம் பெறுகிறார். தான் இந்த வருடத்தோட டாப் ஹைலைட். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அற்புத விஷயமாக குரு உச்சம் பெறுகிறார். அதனால நிறைய பேருக்கு நல்லது நடக்க போகுது. சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நவம்பர்லேயே. அப்பா சாமி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருப்பா. அப்போது சனியினுடைய கோர தாண்டவமெல்லாம் சரியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவானோட உச்சம் நடந்து எல்லாருக்கும் பண மழை கொட்ட போகிறது. யார் யாருக்கெல்லாம் இவ்வருடம் சிறப்பாக இருக்க போகுது, யார் யார் வாழ்க்கையெல்லாம் மாற்றங்கள் வரப்போகிறது, வெளிநாடு யார் போக போகிறீங்க, குழந்தை யாருக்கு பிறக்க போகுது, நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத ராசி ரீதியாக பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த உலகத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்காக ஒரு ஜீவன் இருக்கிறார் என்றால் அது நான் மட்டும்தான். விருச்சிக ராசிக்காரர்கள் வேறு யார்கிட்டையும் ஜாதகம் பார்க்கக்கூடாது, எங்கிட்ட மட்டும்தான் பார்க்கணும். இது என்னுடைய அன்பு கட்டளை. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த வருடம் ஒன்பதாம் இடத்து குரு வாழ்க்கையை மாற்றப் போகிறார். எப்போ எட்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப டஃப்பான டைமை கொடுப்பார். ஏன்னா அவர் ரெண்டு ஐந்து கூடியவர் நண்பர்களே. இரண்டு ஐந்து கூடியவர் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா தனப்பிராப்தி என்பது குறைகிறது. பணமே இருக்காது, பண விஷயத்தில் இருக்காது. ஐந்தாம் இடம் என்பது தொழில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகஸ்தானம். ஐந்து ரெண்டு ஐந்து கூடிய யோகாதிபதியும் எட்டாம் இடத்துல மறையும் பொழுது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து யோகமே இருக்காது. ரெண்டு ஐந்து கூடியவர் எட்டாம் இடத்துல இருக்கிறார். இப்போ அவர் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றார். ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வரும் பொழுது பணம் பல வழிகளில் வருகிறது. பணம் எப்படிலாம் வருது, என்ன பண்ணாலும் பணம். உங்களுக்கு நான் நினைச்சதை விடவே எதிர்பார்த்த வகையில விடவே அதிகமாக பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன் சார், நான் நல்லா இருக்க ஆரம்பிச்சிட்டேன், என் வாழ்க்கை நல்ல ரூட்ல போகுது, நான் நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன், ஹாப்பியா இருக்கேன் போன்றவை எல்லாம் ஏற்படுகிறது. ஏனென்றால் இந்த ஒன்பதாம் இடத்து குரு என்பது பனிரெண்டு வருடத்துக்கு மட்டுமே ஒரு முறை வரக்கூடிய ஒரு பொன்னான குருனா அது இவர்தான். இதுல என்ன ஒரு சந்தோஷமான விஷயம் என்றால் இந்த குரு உச்சம் பெற்ற குரு, அவர் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து ஒன்பதை டெவலப் பண்றார். ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து அதை டெவலப் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். என்ன நினைச்சாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதெல்லாம் நடக்கும். நான் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், நடந்துரும். என் வாழ்க்கையில நான் வந்து ஒரு பாத்திரம் இதெல்லாம் சாமி பொருள் கடைலாம் வைக்கணும்னு நினைக்கிறேன், நடந்துரும். நான் ஒரு ரெஸ்டாரண்ட் வைக்கணும்னு நினைக்கிறேன், நடந்துரும். நான் வந்து ஒரு ஸ்பா மாதிரி வைக்கணும்னு நினைக்கிறேன், நடந்துரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வரும் பொழுது அடுத்த ஜூனுக்கு அப்புறம் உங்கள் லெவல் மட்டும் என்னன்னு மட்டும் பாருங்க. ஆனால் இந்த வருஷத்துடைய துவக்கத்தில் அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். இரண்டு ஐந்து கூடிய குரு எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது அஷ்டம குருவாக செயல்படுகிறார். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த அஷ்டம குருவுடைய பீரியட்ல. இந்த பீரியட்ல நீங்க எதை பண்ணாலும் அது தப்பாக தான் முடியும். ரெண்டு கூடிய தனாதிபதி, ஐந்து கூடிய யோகாதிபதி, இவர் ரெண்டு பேருமா சேர்ந்து எட்டாம் இடத்துல மறையும் பொழுது you need be most most careful. அப்போ அடுத்ததாக இந்த ரெண்டு ஐந்து கூடியவர் எட்டாம் இடத்தில் மறைவதை தொடர்ந்து இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து எதை பார்க்கிறார்? உங்களை தான் பார்க்கிறார். ராசியை பார்க்கிறார் நண்பர்களே, உடம்ப விருச்சிகத்தை பார்க்கிறார். ராசியை குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகுனா, குரு பகவானுடைய பொன்னான கருணையினாலே விருச்சிகராசிக்காரர்கள் உடல்ல இருக்க பிரச்சனைகள்லாம் சரியாயிடுது. உடல் வேற லெவல்ல வளருது. நீங்க உடல்ல இருக்கிற ரோகங்கள் எல்லாம் சரியா. ராசியை பார்த்துறார், மூன்றாம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது என்ன? யோகஸ்தானம். யோகத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்ப குரு என்ன பண்றாருன்னா, இந்த குரு பகவானுடைய வளர்ச்சி என்பது ராசி மூன்று ஐந்து இதை எல்லாத்தையும் குரு பகவான் பார்க்கும் பொழுது யோகத்தை குரு பகவான் கடைசியா பார்த்துறதுனால என்னென்ன யோகம் கிடைக்குதோ. விருச்சிக ராசிக்காரங்களாம் குழந்தை பிறக்க போகுதுங்க, குழந்தை பிறக்க போகுது, வீடு வண்டி வாசல்லாம் வாங்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த அடுத்த படிநிலையை நீங்கள் அடையிறீங்க. You are going in next level, going to the next லெவல்னு சொல்லலாம். அந்த மாதிரி இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவான் கொடுக்கும்போது தடுக்க ஆளே கிடையாது. சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது சனி பகவான் தருகின்ற பொன்னான பலன்கள், ஐந்தாம் இடத்து சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஆன்மீக நாட்டத்தை உருவாக்குகிறார். சொத்து வழக்குகள்லேருந்து பிரச்சனைகள்லேருந்து விடுதலை தருகிறார். ஐந்தாம் இடத்து சனி புத்திர பிராப்தி, சந்தான பிராப்தியை உண்டாக்குகிறார். பந்தயங்களில் வெற்றி பெற வைக்கிறார். இந்த மாதிரி ஐந்தாம் இடத்து சனி பகவான் பல அற்புதங்களை பண்றார். அஞ்சில் இருக்கிற சனி பகவான் அஞ்சு ஆறு ஏழை பார்க்கிறார். எது? விவாகஸ்தானத்தை. அஞ்சில் இருக்கிற சனி பகவான் ஏழாம் பார்வையா பதினொன்னு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப இது எல்லாத்தையும் சனி பகவான் பார்த்துடுறார். பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்கள் வாழ்வினுடைய அடுத்த படிநிலை என்பது கிடைத்து விடுகிறது. நண்பர்களே, ஒரு விஷயம் என்னவென்றால், விருச்சிகராசிக்காரர்கள் இதுவரை வருந்தி சுமந்து வருந்தி பாரம் சுமந்தவர்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, அவ்வளோ கஷ்டப்பட்டவங்க இவங்கெல்லாம். காரணம் என்னன்னா, கண்டகச்சனி ஒரு பக்கம், இந்த பக்கம் நான்காம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கார். தனியும் தாண்டி முன்னுக்கு வராங்க. இப்பதான் சனி அஞ்சுக்கு போய் குரு ராகு அஞ்சு நாளுக்கு வந்திருக்கார். அதனால இனிமே தான் நல்ல விஷயங்கள் நடக்கும். விருச்சிகராசிக்காரர்கள் ஜூன் வரைக்கும் டஃபாக போகும். ஜூனுக்கு அப்புறம் பிரமாதம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவான் கொடுக்கும்போது தடுக்க ஆளே கிடையாது. சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது சனி பகவான் தருகின்ற பொன்னான பலன்கள், ஐந்தாம் இடத்து சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஆன்மீக நாட்டத்தை உருவாக்குகிறார். சொத்து வழக்குகள்லேருந்து பிரச்சனைகள்லேருந்து விடுதலை தருகிறார். ஐந்தாம் இடத்து சனி புத்திர பிராப்தி, சந்தான பிராப்தியை உண்டாக்குகிறார். பந்தயங்களில் வெற்றி பெற வைக்கிறார். இந்த மாதிரி ஐந்தாம் இடத்து சனி பகவான் பல அற்புதங்களை பண்றார். அஞ்சில் இருக்கிற சனி பகவான் அஞ்சு ஆறு ஏழை பார்க்கிறார். எது? விவாகஸ்தானத்தை. அஞ்சில் இருக்கிற சனி பகவான் ஏழாம் பார்வையா பதினொன்னு லாபஸ்தானத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையா ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப இது எல்லாத்தையும் சனி பகவான் பார்த்துடுறார். பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உங்கள் வாழ்வினுடைய அடுத்த படிநிலை என்பது கிடைத்து விடுகிறது. நண்பர்களே, ஒரு விஷயம் என்னவென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் இதுவரை வருந்தி சுமந்து வருந்தி பாரம் சுமந்தவர்கள். ஒன்றல்ல இரண்டல்ல, அவ்வளோ கஷ்டப்பட்டவங்க அவங்களாம். காரணம் என்னன்னா, கண்டகச்சனி ஒரு பக்கம், இந்த பக்கம் நான்காம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கார். தனியும் தாண்டி முன்னுக்கு வராங்க. இப்பதான் சனி அஞ்சுக்கு போய் குரு ராகு அஞ்சு நாளுக்கு வந்திருக்கார். அதனால இனிமே தான் நல்ல விஷயங்கள் நடக்கும். விருச்சிகராசிக்காரர்கள் ஜூன் வரைக்கும் டஃபாக போகும். ஜூனுக்கு அப்புறம் பிரமாதம். இந்த வருடத்தை பொறுத்த வகையிலே மிக அற்புதமான விஷயமாக நாம் கருத வேண்டியது என்றால் குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சி தான். இந்த குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியில என்னென்ன நடக்க போகிறது? குரு வந்து கடகத்திற்கு பெயர்றார் ஜூன் ஒன்றாம் தேதி பெயர். ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் ஒரு பலனுங்க, ஜூனுக்கு அப்புறம் ஒரு பலன் வச்சுக்கோங்க. இந்த வருடத்துடைய எண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிசம்பர் ஆறாம் தேதி ராகு பகவான் வந்து கும்பத்திலிருந்து மகரத்துக்கும், கேது சிம்மத்திலிருந்து அப்படியே கடகத்துக்கும் போறாங்க. கடகத்துல குரு இருக்காருங்க. உச்சம் பெற்ற குருவோட கேது சொல்லும்போது கோடீஸ்வர யோகம்லாம் தொடங்க போ. அப்போ உங்களை வந்த உடனே கோடீஸ்வரர் ஆக்கணும்னா என்ன செய்யணும்? பணத்தை நிறைய உருவாக்கத்திற்கான வழிகளை ஃபர்ஸ்டே கொடுத்துடணும். நம்ம ஒரு ட்ரீம் வச்சிருக்கோம், இதை அச்சீவ் பண்ணணும்னு. அப்போ அச்சீவ் பண்ணா என்ன ஆகணும்? இப்போ இருந்து நான் ரெடி ஆகணும், அப்போ தானே பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொன்னான வருடமாக இருக்க போகிறது. உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். இந்த உலகத்தில் எட்டாம் இட காலபுருஷனுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க, நிறைய பேர் அதிர்ஷ்டத்தை பார்க்க, நிறைய பேர் பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பன்னிரெண்டுங்கிறது மூழ்வினை, இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது. இப்போது இந்த வருடத்தில் சாப நிவர்த்தியான வருடம் என்று சொல்லலாம். ஸோ என்னென்னலாம் பரிகாரங்கள் இந்த வருடம் பண்ணணும்? சனி பகவான் மட்டும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மீனத்தில் இருக்கிறதுனால பெரும்பாலான ஆட்கள் எல்லா ராசிக்காரர்களுமே சனியை எப்பொழுதும் பிரீத்தி செய்து கொண்டே இருப்பது நல்லது. என்னது? குரு பகவானுடைய ஆலயங்களுக்கு செல்றதை போலவே திருநள்ளாறும் நீங்கள் இதுக்கு குச்சனூர் செல்றது, இங்கெல்லாம் போய் சனி பகவானை வழிபடுங்க. மங்கள சனியாக வழிபடுங்க, பொங்கு சனியாக வழிபடுங்க. சனி பகவானுடைய கடாட்சம் கிடைச்சுட்டே இருக்கிற வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். ஏன்னா அவர் தான் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னெல்லாம் பண்ணலாம்னா, பட ஆசிரியர்களுக்கெல்லாம், கதாசிரியர்கள் படம் எடுக்கணும், ரொம்ப அருமையான பீரியடுங்க. யூடியூப் சேனல் புதுசாக ஆரம்பிங்க, இப்போ ஆரம்பிங்க, சூப்பராக சக்ஸஸ் ஆவீங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குறும்படம் எடுக்கிறேன் சார், ப்ரொடியூசர் கிடைக்கல, உங்களுக்கு கிடச்சிருவாங்க. அதே மாதிரி சொத்தை பார்க்கறதுனால லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார், திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு இடம், உள்ள ஒரு இடம் இருக்குது சார், அங்கே போய் இடம் வாங்கலாமா? எங்கே வேணால் வாங்குங்க, நீங்கள் வாங்குகிற இடம்லாம் ஓகே ஆகும். போன்ற நிறைய விஷயங்கள் இந்த வருடம் நடக்கப் போகிறது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். நமது astro divine சேனலை மாபெரும் வெற்றியடைய வையுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா அருள் புரிந்து கொண்டிருக்கும் புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.